அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பத்தூர் கட்டிட பொறியாளர் சங்க தலைவர் எஸ் சையது ஜாஃபர். நாங்கள் தமிழ்நாடு அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் அங்கமாக உள்ளோம். நாங்கள் ஐந்து கோரிக்கை மனுக்களாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் வழங்க எமது தொகுதியைச் சார்ந்த அமைச்சர் திரு கே ஆர் பெரிய பெரியகருப்பன் அவர்களிடம் எங்களது ஐந்து கோரிக்கைகளை மனுவாக வழங்கியுள்ளோம். எங்களது கோரிக்கைகள்: கட்டிட பொறியாளர் சங்க அமைப்பு இன்ஜினியர் கவுன்சில் உருவாக்க வேண்டும் என்பது எங்களது முத முதன்மையான கோரிக்கையாக உள்ளது. எப்படி ஒரு சட்ட வல்லுநர்களுக்கு பா பார் கவுன்சிலாகவும், ஆர்கிடெக்ட் ஒரு கவுன்சிலாகவும், மெடிக்கல் கவுன்சில் டாக்டருக்கு இருப்பது போல பொறியாளருக்கும் ஒரு கவுன்சில் வேண்டும் வேண்டும் என்பதே எங்களது நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. கடந்த ப பதினைந்து வருடங்களாக இக்கோரிக்கையை எங்களது தமிழ்நாடு அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி வருகிறோம். இந்த ம- வரலாறு சிறப்புமிக்க இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இக்கோரிக்கையை ஏற்று எங்களது பொறியாளர்களின் வாழ்வை வளமாக்கி தருவார் என்பதை மிகுந்த நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இக்கோரிக்கை தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அமைச்சர்களையும் எம்பிகளையும் பார்த்து இன்று கொடுப்பதாக எங்கள் தமிழ்நாடு கட்டண பொறியாளர் சங்க கூட்டமைப்பு அறிவுறுத்தியுள்ளது. அனைவருக்கும் நன்றி. Thank you.